Hello friends, welcome back to Sarbath kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் வந்து உப்பு சீடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த உப்பு சீடை வந்து பண்ணுறது ரொம்பவே சிம்பிள், ஆனால் கொஞ்சம் பொறுமை தேவைங்க. உப்பு சீடை நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க ஒரு சூப்பரான உப்பு சீடை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உப்பு சீடை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து வீட்டில் ரெடி பண்ணது, நீங்கள் கடையில் வாங்கினது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை வந்து ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது போல் வறுத்து எடுத்தாதாங்க அந்த சீடை வந்து எண்ணெயில் போடும்போது வெடிக்காமல் இருக்கும். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ அரிசி மாவு நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு ஜல்லடையில் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. அரிசி மாவு நல்லா நைஸாக சல்லடையில் சலிச்சாச்சுங்க. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு அதே பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுத்தம் பருப்பை நல்லா பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாங்க. உளுந்து நல்லாவே வறுபட்டுருச்சு. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், நல்லா வாசம் கம கமன்னு வருது. இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுருங்க. உளுந்து நல்லாவே ஆறிடுச்சுங்க. ஒரு ட்ரையான மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வறுத்து வச்சிருந்த உளுந்தை போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ உளுந்து மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அதே ஜல்லடையில் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. மாவு எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு போட்டுக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா மெல்டட் பட்டர் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் தேங்காய் பால் 1 கப் எடுத்திருக்கேங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த மாவு வந்து நல்லா ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதை வந்து ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு நல்லா மூடி வச்சிருங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி மாவை வந்து உள்ளங்கையில் வச்சு உருட்டாமல் இந்த மாதிரி விரல்களாலேயே சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாங்க. உள்ளங்கையில் வச்சு உருட்டினீங்க அப்படின்னா வெடிக்க ஆரம்பிச்சிரும். நான் இப்போ எல்லா மாவையும் இந்த மாதிரி சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி எடுத்திருக்கேன்.
இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சுருந்த எல்லா சீடைகளையுமே ஒரு பத்து பத்தாக போட்டுட்டு நல்லா பொன் வறுவலாக பொரிச்சு எடுத்துக்கலாம். சம்டைம்ஸ் வந்து எண்ணெயில் அந்த சீடையை போடும்போது வெடிக்க ஆரம்பிச்சிருங்க. ஃபஸ்ட்டு 2 பீஸை எண்ணெயில் போட்டு பாருங்கள், வெடிக்குதா என்னன்னு சொல்லிட்டு அதை எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாங்க. கரெக்டான பதத்தில் இருக்கணுங்க. ஸோ இப்போ சீடை வந்து ஒரு 2 சைடு வந்து நல்லாவே கோல்டன் கலரில் வந்துருச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா சீடைகளையுமே எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம். இன்னைக்கு சூப்பரான கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் உப்பு சீடை செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. பசங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களுமே ஒரு டைம் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.